பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் இறந்திருக்கிறான். தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பொறுப்பேற்றிருக்க வேண்டிய கட்சி, அந்த கட்சி வந்து விசாரணை கோருது. விசாரணை கோரும்போது அந்த கட்சியினுடைய தலைவர் தவறு செய்திருக்கிறாருன்னு அவரும் தான் தண்டிக்க போறாரு, தண்டிக்கப்பட போறாரு.
கண்டிப்பாக
நீ விசாரணையே கூடாது, நீ ஏன் அவசர அவசரமா ஓடியாடுற? மத்திய அரசு உன்னை ஏன் இவ்வளவு கேவலமாவே சிந்தனை இருக்குது நம்மளுக்கு, எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த பிணங்களின் மீதுமே இப்படித்தான் நம்ம வேலை செய்யணுமாங்க. நாம் என்ன கேட்கிறோம், அட ஒரு அரசாங்கத்தின் மீதும் குற்றச்சாட்டு இருக்கிற போது, அந்த ஆளுங்கட்சியின் மீதும் குற்றச்சாட்டு இருக்கிற போது ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்சி விசாரிச்சா தானே அதில் உண்மை வெளியே வரும்.
நிச்சயமா.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் இந்த அருணா ஜெகதீசன் அம்மா அவங்க தலைமையில, நீதியரசர் தலைமையில ஒரு நபர் ஆணையத்தை போட்டிருக்கிறாரு. இதே அருணா ஜெகதீசன் அவர்கள் தானே தூத்துக்குடியில துப்பாக்கி சூட்டு காரணமானவன் இவன் இவனெல்லாம் என்று சொல்லி அறிக்கை கொடுத்தாங்க.
கண்டிப்பாக
அன்றைக்கு அந்த விசாரணை ஆணையத்தை போட்டது எடப்பாடியார். விசாரித்து நீங்கள் கொடுங்கள், உண்மையை வெளியுலகிற்கு கொண்டு வர வேண்டும் போட்டார். அவங்க விசாரிச்சு முடிச்சு அறிக்கை கொடுக்கும்போது ஸ்டாலின் ஆட்சி. அந்த அறிக்கையை வாங்கி இன்னைக்கு வரைக்கும் டேபிள் இருந்து எடுத்திருக்கீங்களா? அந்த அறிக்கையை ஒருவர் மீதாவது நடவடிக்கை உண்டா? அருணா ஜெகதீசன் அவர்கள் அந்த 13 பேரின் படுகொலைக்கு காரணமானவர் என்று எந்த அதிகாரியின் பெயரை குறிப்பிட்டு சொல்லி அவர் மீது துறை ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ரெக்கமெண்ட் பண்ணாரோ அந்த அதிகாரிக்கு ப்ரமோஷன் கொடுத்திருக்குது ஸ்டாலின் கவர்மெண்ட்.
நிச்சயமா.
அப்போ உங்க மேல என்ன நம்பிக்கை வரும்? இன்னைக்கு மறுபடியும் நீங்க அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில போனா அவங்க அறிக்கை கொடுத்துருவாங்க, அவங்க சரியா எடுத்து கொடுப்பாங்க, இவன் தான் பிழை செய்தவன், இந்த செருப்பு வீசினவன் யாரு, கரண்ட்டை கட் பண்ணவன் யாரு, இவனுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் எங்கிருந்து வந்துச்சு கொடுப்பாங்க. நடவடிக்கை எடுப்பீங்களா?